ஒருவருக்கு தாயின் மூலமாக அல்லது தாயின் உதவியுடன் பணவரவு இருந்தால் அது ஜோதிடத்தில் மாத்ரு மூலதன யோகம் என வழங்கப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கை குறிக்கும். நான்காம் இடம் என்பது கல்வி, தாய், வாகனம், நிலபுலன்கள் இவற்றை குறிக்கும். இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்க்கை பெற்றாலோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இந்த மாத்ரு மூலதன யோகம் ஏற்படுகிறது. இந்த யோகம் அமையப்பெற்றவர்களுக்கு தாயின் உதவியால் பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கும் அந்த மூலமானது நான்காம் அதிபதியினுடைய காரகத்துவத்தை பொறுத்து அமைகிறது. உதாரணமாக நான்காம் அதிபதி செவ்வாய் என்றால் அவருக்கு விவசாயத்தின் மூலமாக வருமானம் கிடைக்கும். நன்றி.